அனைவருக்கும் வணக்கம். திமுக அரசானது நேற்று இரவு தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த காளியப்பன் என்கின்ற நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் ஒருவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுற காரணம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் குறித்து இணையத்துல வந்து அவதூறு பரப்பினார், கேலி சித்திரம் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிற காரணத்தை வந்து அவர்கள் சொல்றாங்க. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டதற்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, இந்த RS பாரதியோட மகன் வந்து சாய் லட்சுமிகாந்த் என்பவர் வந்து சபீர் அகமது என்ற ஊடகவியலாளரை மிரட்டியதை வந்து வெளிக்கொண்டு வந்ததுதான் இதற்கு ஒரு முக்கிய ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படுகின்றது. இந்த கேலி சித்திரம் போட்டதற்காக காளியப்பன் என்பவரை வந்து கைது செய்ய தெரிந்த இந்த திமுக அரசுக்கு இதுவரைக்கும் வேங்கை வயல்ல மலத்தை கலந்தவனை வந்து கைது பண்றதுக்கு வழி தெரியல. அது மட்டும் இல்லாம கனிமொழி குறித்து அவதூறான கருத்துக்களை பதிவு செய்த ஹெச் ராஜாவை வந்து கைது செய்யல. திமுகவினர் குறித்து ஒரு கேவலமான பதிவை போட்ட குருமூர்த்தி அவர்களை வந்து திமுக இன்றைக்கு வரைக்கும் கைது செய்யல. அறப்போர் இயக்கமானது அதானி குறித்து, அதானியின் ஊழல் குறித்து ஒரு புகார் ஒன்றை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த புகாரின் மீது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கல. ஆனால் இந்த மீம் போட்டாங்க அப்படிங்கிற காரணத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி உறுப்பினரை வந்து இந்த திமுக அரசாங்கமானது கைது செய்திருக்கிறது. அதாவது இந்த திமுக அரசாங்கமானது பதிவு போடுறவன் வந்து பாஜக காரனா இருந்தானா அப்படியே மண்டி போடுறதுமா, அதுவே பதிவு போடுறவன் வந்து நாம் தமிழர் கட்சியா இருந்தா அவன் மீது நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான செயல்களை வந்து தொடர்ச்சியாக திமுக செய்து கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் நாம் தமிழர் கட்சியை வந்து தன்னுடைய பிரதான எதிரியாக பார்க்கின்றது. காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த இணையதளத்தில் செயல்படக்கூடிய ஆதரவாளர்கள் மற்றும் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் இந்த திமுக செய்யக்கூடிய அட்டூழியங்கள் மற்றும் திமுக மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய செயல்கள், திமுகவின் ஊழல்கள், திமுகவின் இரட்டை நிலைப்பாடு, இது அனைத்தையுமே வந்து மக்களுக்கு அம்பலப்படுத்துவதில் நாம் தமிழர் கட்சியினர் வந்து முக்கிய பங்காற்றுறாங்க. எனவே வந்து நாம் தமிழர் கட்சியில இந்த இணையத்துல ஆதரவா செயல்படக்கூடியவர்களை இது போன்று கைது செய்வதன் மூலமாக அவர்களை அச்சுறுத்தி அவர்கள் கருத்து சுதந்திரத்தை வந்து முடக்கிடலாம், அதாவது அவர்களை வந்து பதிவு செய்ய விடாம தடுக்கணும், அவர்கள் வளர்ச்சியை தடுக்கணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா யாரும் எழுதக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட திமுக வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து 2021 திமுகவுக்காக வேலை செய்துவிட்டு போறப்ப அவர் நாம் தமிழர் குறித்து தெரிவித்த கருத்து என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு சீட்டு ஜெயிக்கல அப்படின்னா கூட அவர்கள் வந்து அப்போசிஷன் வாய்ஸா இருப்பாங்க, அதாவது ஒரு எதிர்கட்சி போல அவர்கள் வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிச்சுட்டு போயிருந்தார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மற்ற எதிர்கட்சிகளை விட, அதாவது அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளை தாண்டி திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் அதை வந்து இணையதளத்துல இயங்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் தான் முக்கிய பங்காற்றுறாங்க. திமுக அரசிற்கு நாம சொல்லிக்கொள்ள விரும்புவது என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் திமுக கட்சி யாரையெல்லாம் அழிக்க நினைத்ததோ அவர்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து திமுகவை வந்து நிரந்தரமா கூப்பில் உட்கார வைக்கிற வேலைகளை திமுகவிற்கு நாம சொல்லிக்கொள்ள விரும்புவது என்ன அப்படின்னா, திமுக யாரையெல்லாம் அடக்க நினைக்கின்றதோ, யாரையெல்லாம் அழிக்க நினைக்கின்றதோ அவர்கள் எல்லாமே பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. அது எம்ஜிஆர் ஆகட்டும் அல்லது ஜெயலலிதாவாகட்டும் விஜயகாந்த் ஆகட்டும், இவர்கள் எல்லோரையுமே வந்து திமுக ஆரம்பத்திலேயே அழிக்க நினைத்தது. ஆனால் இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு கட்டத்துல மிகப்பெரிய அளவுல வளர்ந்து வந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து திமுக நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படியாவது அழிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது ஒருபோதும் நடக்காது. எந்த அளவுக்கு இவர்கள் வந்து அடக்க நினைக்கிறார்களோ அதை விட வீரியமாக இன்னும் பல இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இணையத்தில் எழுதுவார்கள். இன்னும் வீரியமாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வரும். திமுகவுக்கு வந்து கண்டிப்பாக வருகின்ற தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என்பதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் என்று வாய்கிழிய பேசுகின்ற இந்த திமுக இந்த ஊழல்வாதிகள் மற்றும் மக்களுக்கு எதிராக அநீதி இழைப்பவர்கள், இவர்கள் ஜாதி வெறியர்கள், இவர்களையெல்லாம் கைது செய்யாமல் தொடர்ச்சியாக இந்த மீன் போடுபவர்களை கைது செய்கின்ற இந்த நடவடிக்கைகளை வந்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை. நன்றி.